அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, ஒன்று பாருங்கள், அறிவிக்கை எண் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோரை தாங்க வந்து வெளியிட்டிருக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும் அவங்க ஆனுவல் பிளானில் சொன்ன போல் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட NOTIFICATION டேட்டை வந்து வெளியிட்டாங்க. ஸோ எக்ஸாம் லேட்டாக வச்சிருந்தாலும் NOTIFICATION அவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க. இடையில எக்ஸாம் வச்சுக்கிறதுனால என்ன பண்ணி சாரி எலெக்ஷன் வச்சுக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அந்த NOTIFICATION பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி NOTIFICATION ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். குரூப் ஃபோருக்கு தனி டெஸ்ட் போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம சிக்ஸ் டு டுவெல் தமிழ் புக்கை முடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிகே ஒரு பக்கம் தனியாக போயிட்டுருக்கு. இப்போ NOTIFICATION வந்ததால் இதுக்கப்புறம் இன்னும் தீவிரமாக போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இது குரூப் ஃபோருக்கான அந்த NOTIFICATION. ஸோ ஒருங்கிணைந்த அப்படின்ற ஒரு வேர்டு வச்சுட்டாங்க பாருங்கள். ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு அப்படின்னா அப்போது நிறைய போஸ்டிங் என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளே வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. அனைத்து தேர்வர்களும் தேர்வாணையத்தின் இணையதளமான W W TNPSC government dot விண்ணப்பங்களுக்கு அறிவுரைகள் மற்றும் அறிக்கையில் உள்ள அறிவுரைகளை கவனமாக படிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் தேர்வர்கள் தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவதற்கான அனைத்து தகுதி நிபந்தனைகளும் அவர்கள் பூர்த்தி செய்வதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். தேர்வின் அனைத்து நிலைகளிலும் அவர்களது அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. அவர்கள் தகுதி நிபந்தனைகள் திருப்திகரமாக பூர்த்தி செய்வதற்கு உட்பட்டது. எழுத்துத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவது அல்லது தேர்வு செய்யப்பட்டோர் பட்டியலில் தற்காலிகமாக தேர்வரின் பெயர் சேர்க்கப்படுவதால் மட்டுமே ஒரு தேர்வரின் பதவியை நியமனம் உரிமை அளிக்கப்பட மாட்டார். தேர்வரால் அளிக்கப்பட்ட விவரங்கள் தவறு என்றாலோ, தேர்வாணைய அறிவுரைகள் அல்லது விதிகள் மீறப்பட்டுள்ளன என்று கண்டறியப்பட்டாலோ, எந்நிலையிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் கூட, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் கூட விண்ணப்பத்தை உரிய நடைமுறைகளுக்கு பின்னர் நிராகரிக்கும் உரிமை தேர்வாணையத்திற்கு உண்டு. எனவே விண்ணப்ப விண்ணப்பம் அனைத்து நிலைகளிலும், அதாவது தேர்வு செய்யப்படக்கூடும் தற்காலிகமானது ஆகும். அப்போ புரியுதுங்களா? ஸோ நீங்கள் தேர்வு செஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணிட்ட பிறகு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம கொடுத்த அந்த சர்டிஃபிகேட்டில் எதனா தவறுகள் இருக்குது, எதனா வந்து நம்ம தவறாக பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து நிராகரிக்கக்கூடிய உரிமை தேர்வாணையத்துக்கு உண்டுன்னு ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க தெளிவாக. ஓகேங்களா? சரி, அடுத்து இது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா த தவறு செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தான். நம்ம வந்து எல்லாருமே வந்து கரெக்டாக வச்சுன்னு அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்கள், அறிவிக்கை வந்து பார்த்தா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போத்துலேருந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் போடலான்டானா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நம்ம என்ன பண்ண முடியும், சார் அப் அப்ளிகேஷன் முப்பது ஒன்றுலேருந்து நம்மளால் போட முடியும். கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கடைசி தேதி கொடுத்துருக்காங்க. பிற்பகல் பன்னெண்டு மணி வரலும் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்திற்கான திருத்த காலம். ஓகேங்களா? அப்ளிகேஷன் போட்டு முடிச்சிட்டோம் சார், ஸோ அப்புறம் பார்க்குறப்ப சில தவறுகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு பாருங்கள் ஒரு த்ரீ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த திருத்த காலம் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நாலு மூணுலேருந்து ஆறு மூணு வரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருத்த காலம். ஓகேங்களா?
ரொம்ப முக்கியங்க. ஏன்னா முன்ன போல் இல்லை, இப்போ நிறைய நடைமுறைகள் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் போடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் போய் நெட் சென்டரில் தான் போடுவீங்க. ஏன்னா இப்போ படிச்சப்போ பாருங்கள், பின்னால் உங்களுக்கு படித்து காட்டுறேன். இதுக்கப்புறம் நெட் சென்டரை சொல்லக்கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னே போகிறவங்க சார் நெட் சென்டரில் தவறாக பண்ணிட்டாங்கன்ற ஒரு வார்த்தையை வச்சு தப்பிச்சுன்னு இருந்தாங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி வார்த்தைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதனால் முழு பொறுப்பு நம்ம தான். நெட் சென்டரை நம்ம கை காட்ட முடியாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மறுபடியும் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்க்க முடியுமோ அவ்வளோ தெளிவாக பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்புங்க. தேர்வு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ ஆறாம் மாதம் ஒன்பதாம் தேதி தேர்வை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, விண்ணப்பிக்கும் முறை நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சால் போல தான். ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ஆல்ரெடி நம்ம ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுட்டு இல்லைங்களா? அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், தேர்வு வந்து நம்ம என்ன பண்ணலாம், விண்ணப்பித்து பூர்த்தி செய்யலாம். திருத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஆறு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நம்ம என்ன பண்ணுறாங்க, அந்த மூன்று நாட்கள் வந்து நமக்கு அவகாசம் கொடுக்குறாங்க. அந்த காலத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், திருத்திக்கணும். அதுக்கப்புறம் விண்ணப்பத்தில் எந்த ஒரு திருத்தமும் செய்ய அனுமதிக்க மாட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்கள். அந்த த்ரீ டேஸ் தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நம்ம அப்போ ரிமைண்டரும் போடலாம். ஆனால் நல்லா இதுக்காக நீங்கள் வந்து வேணுமே தவறு பண்ணணும்னு அவசியம் இல்லை. தெரியாத நடக்கிற தவறுகளை நம்ம என்ன பண்ணலாம், அங்கே திருத்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியங்க, பதவி விருப்ப தேர்வு. ஏன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எடுத்து டேக் ஓவர் பண்ணி நடத்துறதுனால இந்த forest guard and forest watcher, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் வந்து டிரைவர், அந்த ஓட்டுநர், வனக்காவலர் அல்லாத ஏனைய பதவிகள், அந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஃபாரஸ்டரை தவிர்த்து இருக்கக்கூடிய அவங்க கீழே வரக்கூடிய எல்லா பதவிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுவே இதில் மெர்ச் பண்ணிக்கிறதுனால நான் குறிப்பிட்டு அதுக்கு அப்ளை பண்ணுறேன், நான் ஃபாரஸ்ட் கார்டுக்கு தான் அப்ளை பண்ணுறேன், நான் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு தான் அப்ளை பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இதில் குறிப்பிட்டு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தேர்வர்கள் இவ்வறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ள தமிழ்நாடு வனச்சார்நிலை பணியில் தமிழ்நாடு வனத்துறையில் உள்ள வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் வனக்காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி இளைஞர் ஆகிய பதவிகளுக்கு தேர்வுக்கு பரிசீலிக்கப்பட வேண்டுமெனில் அவர்களது விருப்பத்தினை இணைய வழி விண்ணப்பத்தில் பதிவு செய்ய வேண்டும். எனவே தேர்வர்கள் இணைய வழி விண்ணப்பத்தில் கீழே குறிப்பிட்டுள்ளபடி பதிவுகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு மட்டுமே விண்ணப்பிக்க விருப்பமுள்ள தேர்வர்கள் வனக்காப்பாளர், வனக்காவலர் என்ற விருப்பத்தினை மட்டும் தேர்வு செய்ய வேண்டும். ஸோ நான் இந்த எக்ஸாமுக்கு மட்டும் நான் வந்து நான் விருப்பப்படுறேன் அப்படின்றவங்க இதை என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இதில் என்ன பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சயின்ஸ் குரூப்பு படிச்சிருக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், படிச்சிருந்தா தான் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அது ஒன்று இருக்குது. அதனால் வந்து பார்த்தா நான் இதுக்கு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு பண்ணலாம். அதே போல் இந்த ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய அந்த பதவி இருக்கு இல்லையா, அதுக்கும் நான் நீங்கள் வந்து அதை வந்து தேர்வு செய்யலாம். அப்படி இல்லை நான் வந்து இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் நான் வந்து பார்த்தோன்னா விருப்பப்படுறேன் அப்படின்னா அனைத்து பதவிகளும் அப்படின்ற விருப்பத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ எல்லா போஸ்ட்டுக்கும் நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படின்னா நீங்கள் அதையும் கொடுக்கலாம். இல்லை குறிப்பிட்டு நான் வனக்காப்பாளர், வனகாட், ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் பர ஃபாரஸ்ட் வாட்சருக்கு நான் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அதையும் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இன்னும் இதை பற்றி தகவல் வேணும்னா நம்ம ப்ரெஸ் அறிக்கையில் வந்து இன்னும் தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்க சொல்கிறாங்க. அடுத்து தடை செய்யப்பட்ட பொருட்கள் பாருங்கள். கருமை நிற மைப்பந்து மையை தவிர, ஸோ பிளாக் பெண்ணை தவிர வேறு எதையுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் பாருங்கள், அந்த பிளாக் பென் கூட வந்து பார்த்தீங்கன்னா பந்து முனை பேனாவாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதை தவிர வேறு எந்த விதமான சாதனங்களோ பேப்பர்களோ எந்த விதமான ஒரு இதுவுமே என்ன பண்ணக்கூடாது, எடுத்துன்னு போகக்கூடாது அப்படின்றத வந்து தடை செய்யக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தடை செய்யப்பட்ட பொருட்களை என்ன வச்சுருந்தா என்ன பண்ணுவாங்க, தேர்விலிருந்து அவங்களை வெளியே ஏற்றுருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உடற் சோதனைக்கு உட்பட உட்படுத்தப்படுவார். ஸோ நம்மளை வந்து உடற் சோதனை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி நீட் எக்ஸாமுக்கு வந்து அந்தளவுக்கு ரொம்ப இதாக நடத்துகிறாங்களோ அப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாக்கெட்லாம் செக் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குதுங்க. தேர்வர்கள் அவர்களின் சொந்த நலன் கருதி கைபேசி உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்கள் தேர்வுக்கூடத்திற்கு எடுத்து வர வேண்டாம் என அறிவுறுத்துவதுடன் அப்பொருட்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் தர இயலாது என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இங்கே பாருங்கள், சூப்பராக சொல்லிட்டாங்க. தேர்வர்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களோட கைபேசிலாம் நீங்கள் எடுத்துன்னு வரீங்கன்னா அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இவங்க பொறுப்பெடுத்துக்க முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ ரூம் அலாட் பண்ணுவாங்களா, அங்கே வைக்க சொல்லுவாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அது பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அடுத்து எச்சரிக்கை. தேர்வாணையத்தின் தெரிவுகள் அனைத்தும் தேர்வரின் தரவரிசைப்படியே மேற்கொள்ளப்படுகின்றன. பொய்யான வாக்குறுதிகளை சொல்லியோ தவறான வழியில் வேலை வாங்கி தருவதாக கூறும் இடைத்தரகர்களிடம் மிகவும் கவனமாக இருக்குமாறு தேர்வர்கள் தேர்வாணையம் எச்சரிக்கிறது. இதுபோன்ற தவறான நேர்மையற்றவர்களால் தேர்வர்களுக்கு ஏற்படும் எவ்வித இழப்பும் தேர்வாணையம் எந்த விதத்திலும் பொறுப்பாகாது. ஓகேங்களா? ஸோ யாருன்னா உங்களை அணுகி உங்களை பைசா கொடுங்க, நான் வந்து இதுமாதிரி இவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியும் நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி யாருன்னா கேட்டாங்கன்னா அப்படி நடக்க வாய்ப்பில்லை. யாரும் பணம் கொடுத்துட்டு ஏமாறாதீங்க, அதுக்கு நாங்கள் எந்த அளவுக்கும் பொறுப்பாக மாட்டோம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இணைய வழி விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் அனைத்து தகவல்களும் தேர்வரே முழு பொறுப்பாவார். தேர்வர்கள் தேர்விற்கு இணைய வழியில் விண்ணப்பிக்கும் போது ஏதேனும் தவறு ஏற்படின் அதற்கு இணைய சேவை மையங்களையோ அல்லது பொது சேவை மையங்களையோ குற்றம் சாட்டக்கூடாது. நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதுக்கு முன்னே என்ன பண்ணாங்க, இ சேவை மையத்தில் வந்து தவறாக பண்ணிட்டாங்க, நெட் சென்டரில் தவறாக பண்ணிட்டாங்கன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. ஸோ ஒரு மன்னிப்பு கடிதம் போல் எழுதி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர் பூர்த்தி செய்யப்பட்ட இணைய வழி விண்ணப்பத்தினை இறுதியாக சமர்ப்பிக்கும் முன்னர் நன்கு பார்த்து பின்னரே சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ முழுக்க முழுக்க ஆஸ்பிரன்ஸ் தான் வந்து பொறுப்பாவாங்க, தேர்வர்கள் தான் பொறுப்பாவாங்க. ஸோ இணைய வழி அந்த இணையதளத்தை நம்மளால் வந்து என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அதனால் இந்த முன்ன பண்ணதோட இப்போ என்ன பண்ணுங்கள், ரொம்ப ஒரு ஒரு லைனையும் ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப பொறுமையாக வந்து செலக்ட் பண்ணி ஒரு டைம் சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னே பிரிண்ட் அவுட் எடுத்து கூட பொறுமையாக பார்த்துட்டு பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பி கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் நம்மளோட லைஃபே வந்து மாற்றிடும். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருங்க கைஸ். நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிறது முக்கியம் இல்லை. ஸோ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்போ ரொம்ப முக்கியமாக அப்ளை பண்ணணும். அடுத்து பதவிகளும் காலி பணியிட விவரங்களும். ஸோ பதவிகளும் காலி பணியிட விவரங்களும். ஸோ கிராம நிர்வாக அலுவலர் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நூற்றி எட்டு கொடுத்துருக்காங்க. இளநிலை உதவியாளர் பிணையமற்றது, அதாவது நான் செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஜூடிக்கல், ஸோ நீ நிதி அமைச்சு பணி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீதி அமைச்சு பணி இதில் வந்து கோர்ட்டு வந்து இதில் வந்து மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பாருங்கள். ஸோ அடுத்து வந்து நான் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி இளநிலை உதவியாளர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிறு தொழில் கழகம், குடிநீர் வடிகால் வாரியம், வக்பு வாரியம், மேம்பாட்டு நிறுவனம், மூலிகை பணியாளர், மூலிகை மருத்துவ கழகம், ஸோ பணி, நிதி அமைச்சு பணி, ஓகேங்களா. ஸோ நீதி அமைச்சு பணி த இது இது வந்து த த தட்டச்சருக்கு வந்துடுது. ஸோ தனித்தனியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிரித்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேசிக்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லைங்க. எங்கே பாருங்கள், பேசிக்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஸோ அதே சம்பளம் தான் எல்லா இளநிலை உதவியாளரும் வாங்க போகிறாங்க. ஆனால் ஒர்க் பண்ணுற டிபார்ட்மெண்ட் தான் வந்து என்ன பண்ண போகுது, மாறப்போகுது. அடுத்து தட்டச்சர். ஸோ தட்டச்சரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூணு இருக்குது பாருங்கள், ஓகேங்களா. ஸோ தமிழ்நாடு அமைச்சு பணி, நீதி அமைச்சு பணி. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் எடுத்து வந்து மெர்ச் பண்ணிடுறாங்க. அடுத்து தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஒரு மூணு, தமிழ்நாடு சிறுதொழில்கள், தமிழ்நாடு மாநில வாணிப கழகம், இதில் வந்து பாருங்கள் ஒரு முப்பத்தொம்போது இருக்குங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ அந்தமாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. அடுத்து சுருக்கெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீதி அமைச்சு பணி, இதுலேயும் கோர்ட்டு வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று பாருங்கள். கோர்ட் இருக்கிற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே போஸ்டிங் வந்து அதிகமாகவே கிரியேட் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி தட்டச்சர் சுருக்கெழுத்துக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக உதவியாளர் சுருக்கெழுத்து தட்டச்சர், அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஒன்று இருக்குது, ஓகேங்களா. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் என்னன்னு வச்சிங்களேன், நீங்கள் அடுத்து பாருங்கள், நீங்கள் வந்து கல்வி தகுதி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வேரியேஷன் இருக்குங்க. சில படி சில போஸ்டிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு கம்பல்சரியாக வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அப்போ பட்டப்படிப்பு இருக்கிறவங்க தான் அந்த போஸ்டிங் போகிற போல் இருக்கும். ஸோ டென்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க வந்து அந்த இடத்த வந்து பின்வாங்குற போல் இருக்கும். அடுத்து இளநிலை செயல் பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபோருங்க, ஓகேங்களா. ஸோ இந்தமாதிரி வந்து இது பண்ணியிருக்காங்க. எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆய்வக உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆய்வக உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வேலை செய்கிற ஆய்வக உதவியாளர் இல்லை, தடய அறிவியல்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆய்வக உதவியாளர்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளநிலை உதவியாளர் சம்பளம் தான் வந்து இருக்கும் பாருங்கள், ஓகேங்களா. ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டோட அந்த சம்பளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், ஓகேங்களா. அப்போ அந்த ஆய்வக உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆய்வக உதவியாளர்கள். ஸோ அது ஒரு இருபத்தஞ்சி போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கணுன்ற போல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து முதல்நிலை தொழிற்ச தொழிற்சாலை உதவியாளர் வந்து பார்த்தா ஒரு நாற்பத்தி ஒன்பது, வனக்காப்பாளர், ஓகேங்களா. அவங்க வனக்காப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று, ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் வந்து ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, வனக்காவலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி இருபத்தி ஆறு. So forest watcher. So இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போ இது ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் இதுக்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தொள்ளாயிரம் போஸ்ட்டு கிட்டத்தட்ட இருக்குங்க. தொள்ளாயிரம் போஸ்ட்டு கிட்டத்தட்ட வந்து வன போஸ்டிங் இருக்குது. ஸோ யாருன்னா குறிப்பிட்டது அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அனைத்து போஸ்ட்டும் கொடுத்து கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ அப்போ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வனக்காவலர் பழங்குடியின இளைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பத்தெட்டு தனியாக ஒதுக்கியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ மொத்தத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இது மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கும். நூறாயிரம் போஸ்ட் இன்க்ரீஸ் ஆனாலும் வந்து வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. சரி, அது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஸோ காலி பணியிடங்கள் எண்ணிக்கை தோராயமானதாகும். நான் சொன்னலையா, சொன்னதை சொல்லிட்டாங்க பாருங்கள். ஸோ எந்த நிலையிலும் எழுத்து தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கு முன்பு கலந்தாய்வு தொடங்குவதற்கு மாற்றி அமைக்கப்படக்கூடியதாகும். அடுத்தடுத்த நிலைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட தேர்வுகளின் எண்ணிக்கையில் மாற்றம் செய்யப்படும். ஓகேங்களா? ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதுக்குள்ளே வேக்கண்ட் கிரியேட் ஆகலாம், யாருனா ரிட்டையர் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி காரணங்களால் வந்து பார்த்தா அந்த போஸ்டிங் ஆகும், இன்னும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. So thousand thousand five hundred கூட என்ன பண்ணலாம், இன்னும் கூட இன்க்ரீஸ் வந்து ஆகலாம். ஓகேங்க. ஸோ எக்ஸாம் பொறுத்தவரையிலும் அது அதே எப்படி அப்படியே தான் இருக்குது. ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின், ஓகேங்களா, நூற்றி ஐம்பது மார்க்கு. பொது அறிவில் ஜிகே வந்து செவன்ட்டி ஃபைவ், மேக்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், அது ஒரு நூற்றி ஐம்பது, மொத்தம் த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குங்க. இதில் தமிழ் பாருங்கள் சூப்பராக கொடுத்துட்டாங்க. அடுத்து இங்கே ஒரு வார்த்தை வச்சுருக்காங்க பாருங்கள், குறைந்தபட்ச மதிப்பெண் அனைத்து பிரிவினருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகுதியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க வச்சுருக்காங்க. தொண்ணூறு எடுத்திருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நம்ம வந்து மற்றதுக்குள்ளே போவாங்க. ஸோ இடஒதுக்கீடு அது இதுன்னு தமிழ் மீடியம் எல்லாமே அதுக்குள்ளே தான் வந்து அதுக்கப்புறம் போவாங்க. பகுதி ஆவில் குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண்களான ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஓகேங்களா, அதாவது அறுபது மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் மட்டுமே விடைத்தாள்களின் பகுதி ஆ மதிப்பீடு செய்யப்படும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நீங்கள் தமிழில் மேக்ஸிமம் அறுபதாவது நீங்கள் என்ன பண்ணணும் எடுத்துருக்கணுங்க. அறுபது மார்க்காவது, அதாவது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அறுபது மார்க்காவது நீங்கள் தமிழில் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஜிகே பார்ட்டியை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. அறுபதுக்கு கீழே நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா ஸோ என்ன பண்ண மாட்டாங்க, ஜிகே பார்ட்டை கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு அப்படியே ரிஜெக்ட் பண்ணி தூக்கி வச்சுருவாங்க ஓரமாக. ஓகேங்களா? அதனால் தமிழில் அறுபது மார்க் எடுப்பது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் நம்ம நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டால் தான் வந்து நம்மளுக்கு வந்து என்னது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அப்படியும் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது மார்க் எடுத்திருக்கேன், ஜிகேல வந்து வெயிட்டாக கொடுத்துட்டேன் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பிஸ்ட்டாக போகிறவங்க, அந்த விதோ விடோ கோட்டாவில் போகிறவங்க, மாற்றுத்திறனாளி கோட்டாவில் போகிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால் தமிழ் அவங்க நல்லா படிச்சுங்க. அடுத்து பல்கலைக்கழகத்தில் ஆங்கில பாடத்தை மட்டுமே படித்த மாற்றுத்திறனாளிகள் இயலாமை சதவீதத்தை பொருட்படுத்தாமல் தகுதி தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு பெறலாம். ஸோ பாருங்கள், இங்கேயும் சூப்பராக சொல்லிட்டாங்க. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றதால அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ ஃபுல்லாக நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுலேருந்து நீங்கள் வந்து விலக்கு வாங்கிக்கலான்றாங்க. அதற்கு பதிலாக அவர்கள் பொது ஆங்கிலம் பாடத்தினை தேர்வு செய்யலாம். இத்தாளில் மொழிபெயர்ப்பு பகுதி இருக்காது. ஆகவே பகுதி ஆவும் இங்கிலீஷில் இருக்கும், பகுதி ஆ ரெண்டுமே வந்து ஃபுல்லாகவே வந்து இங்கிலீஷில் தான் வந்திருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு படிவம் இருக்குது. அந்த படிவத்தை என்ன பண்ணணும், நீங்கள் சான்றிதழ் விண்ணப்பிக்கும் போது அதை என்ன பண்ணணும், கூட வந்து சமர்ப்பிக்கணும். நீங்கள் சமர்ப்பித்து அந்த தமிழ் தகுதி தேர்வுலேருந்து நீங்கள் விலக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து எழுத்து தேர்வுக்கான பாடத்திட்டம் பின்னால் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து வயது வரம்பு பாருங்கள். ஸோ கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி இளைஞர் ஆகிய ஆகிய பதவிகளை தவிர அனைத்து ஏனைய பதவிகளும் தேர்வர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை தவிர மீதி டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருந்தால் ஓகே. ஓகேங்களா? அதே போல் முப்பத்தி ரெண்டு வயது நிறைவ நிறைவடைந்திருக்க கூடாது சொல்லிட்டான் பாருங்கள். தேர்ட்டி டூ என்ன பண்ணியிருக்க கூடாதான், நிறைவடைந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டான்.
ஓகேங்களா? அப்போ பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவங்களாக தான் என்ன பண்ணணும், இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி ஆகிய பதவிகளுக்கான ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தோரு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் மற்றும் முப்பத்தி ரெண்டு வயது நிறைந்த நிறைவடைந்திருக்கக்கூடாது. பாருங்கள், இதுக்கும் முப்பத்தி ரெண்டு வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது. ஆனால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணலாம், இருபத்தி ஓரு வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஆனால் மற்ற டிபார்ட்மெண்ட் மற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு வயசுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும்னு பார்த்தோம். ஸோ தேர்ட்டி டூ ப்ளஸ் நிறைவடைந்திருக்கக்கூடாதுன்றாங்க. ஸோ முப்பத்தி ரெண்டு வயதை தாண்டினாலே வந்து என்னங்க இது, ஒன்றுமே புரியல இது. ஓகேங்களா? சரி, முப்பத்தி ரெண்டு வயதை வந்து நிறைவடைந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்படி கொரோனாவில் வந்து பார்த்தீங்கன்னா டூ த்ரீ இயர்ஸ் வந்து இதாச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி ஒரு தேர்ட்டி ஃபைவ் வரலும் மாதிரி இவங்க வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஸோ இது என்னன்னு ஒன்றும் புரியல. சரி பார்ப்போம், மாற்றுறது மாறுதலுக்கு என்ன உட்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்ச வயது வரம்பு தொடர்பான விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் ஐந்து ஏழில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகள் மற்றும் இவ்வறிக்கையின் பிற சேர்க்கை மூ மூணு புள்ளி ரெண்டு, அஞ்சு புள்ளி நாலு, ஆறு புள்ளி மூணு ஆகிய கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், ஓட்டுநர் வனக்காப்பாளர், வனக்காவலர் ஆகிய பதவிகளுக்கு பொருந்தாது. ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் ஐந்து ஏழை பார்த்து நம்ம என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பு சலுகை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வயது வரம்பு சலுகை வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் அதில் வந்து பார்த்தோன்னா ஆதரவற்ற அந்த விதவைகள் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து பார்த்தோன்னா வயது வரம்பு வந்து நாற்பத்தி ரெண்டாவது இருக்காங்க. அதே போல் சீர்மரபினர், மிகவும் பிற்படுத்த வகுப்பினர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வரலும் இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த வந்து இதுவாகிடுச்சு பாருங்கள். ஸோ இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு வரலும் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பேஸ்டாக உள்ள வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்டவர் மற்றும் பிற்படுத்தப்பட்டவர் இவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணியிருக்காங்கடானா நாற்பத்தி ரெண்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க நினைச்சிருக்காங்க. ஸோ இதில் இந்த இதுக்கான விரிவாக்கம் எங்கே இருக்கும் பாருங்கள். ஸோ பீப்பா ஈ ஆனால் பிற்படுத்தப்பட்டோர் இஸ்லாமியர் அல்லாதோர் அப்படின்னு அர்த்தங்க. ஓகேங்களா? பிற்படுத்தப்பட்டோர் ஈனா இஸ்லாமியர் அப்படின்னு அர்த்தம். பிற்படுத்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சீர்மரபினர். ஆதினா ஆதி திராவிடர், ஆதினா ஆதி திராவிடர் அருந்ததியர், பி பாப்பானா பட்டியல் பழங்குடியினர். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கான அந்த வயது வரம்பு தான் வந்து இங்கே என்ன பண்ணிட்டுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஃபார்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா காமனாக வந்து நிர்ணயிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், டைபிஸ்ட்டுக்கு பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவனுங்க. இது ரொம்ப முக்கியம். டைபிஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தி ஏழு தான். இதுவே மற்ற கம்யூனிட்டி ஸோ எம்பிசி பிசி இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, தேர்ட்டி ஃபோரை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இங்கே இதுக்கெல்லாம் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் இதெல்லாம் அதிகபட்ச வயது வரம்பு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அறுபது வயசு நிரம்பாமல் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வனக்காப்பாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் ரெண்டுமே. ஸோ யாராக இருந்தாலும் சரி என்ன பண்ணியிருக்காங்க, முப்பத்தி ஏழு தான் அதிகப்பட்ட வயது வரம்பாக நிர்ணயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தேர்ட்டி செவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் போஸ்டிங் வாங்குறது பெட்டருங்க.
ஸோ அதிகபட்ச வயது வரம்பு இல்லை என்பது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு செய்யப்படும் நபர் நியமனம் செய்யப்பட்ட நாளன்று அவர் அறுபது வயது நிறைவு செய்திருக்கக்கூடாது. ஸோ என்ன பண்ணக்கூடாதான், அறுபது வயது நிறைவு செய்திருக்க என்ன பண்ணக்கூடாது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் தேசிய மாணவர் படையினர், பிணை பிணை தொழிலாளர் அல்லது இருந்து தங்களை விடுவித்துக் கொண்ட பிணை தொழிலாளர்கள், அவர்களின் மகன்கள் அல்லது திருமணமாகாத மகள்கள் மற்றும் பிணையிலிருந்து விடுவிக்கப்பட்ட மற்றும் பணியிலிருந்து தற்காலிகமாக அரசு பணியாளர்களுக்கு வயது வரம்பு சலுகை பொருந்தும். மேலும் விவரங்களுக்கு இந்த அறிவிக்கை ரெண்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, படிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னாள் இராணுவத்தில் இருந்தால் என்ன பண்ணணும், அவங்க தற்போதைய வயதிலிருந்து பின்னர் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருந்தால் அவர்கள் வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் ஆகிய பதவிகளுக்கு தகுதியானவர்கள். ஓகேங்களா? ஸோ முன்னாள் இராணுவத்தினராகவோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தரைப்படை, விமானப்படை மற்றும் கடற்படை பிரிவில் அவர்கள் வந்து இருந்தாங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், இந்த வனக்காப்பாளர் போஸ்ட்லாம் வந்து இது பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தோன்னா ஆனால் அவங்க என்ன பண்ணணும், இராணுவத்தின் நல வாரியத்தில் வழங்கப்பட்ட அவர் பணிவிடுப்பு சான்றிதழ், ஓகேங்களா, டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக என்ன பண்ணணும், உறுதியோட என்ன பண்ணணும், சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அடுத்து மாநிலத்தில் ஏதேனும் ஒரு கூட்டுறவு பயிற்சி நிலையங்களில் ஒன்பது மாதங்கள் பயிற்சி பெற்ற மற்றும் தமிழ்நாடு கூட்டுறவு முகமையில் நடத்தப்பட்ட கோஆபரேஷன் ஆடிட்டிங் தணிக்கையில் மற்றும் பேங்கிங் மற்றும் புக் கீப்பிங் போன்ற பணிகளில் பணிபுரிந்தவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பத்து ஆண்டுகள் சலுகை பெற தகுதியானவர்கள். ஸோ வயது வரம்பு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பத்து ஆண்டுகள் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ வயது வரம்பு சலுகை கோரும் தேர்வர்கள் அத்தகைய உரிமை கோரல்களுக்கான சான்று ஆவணங்கள் பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்கப்பட வேண்டும். நீங்கள் அப்ளிகேஷன் போகிறப்ப என்ன பண்ணணும், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். ஸோ என்னென்ன சான்று ஆவணங்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எஸ்எஸ்எல்சி, டுவெல்த்து அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரிபார்க்கப்படும். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பட்டியல் தேர்வின் பிறந்த தேதி குறிப்பிடப்படாமல் இருப்பின் தேர்வர் பிறப்புச் சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ், பட்டப்படிப்பு மதிப்பெண் போன்ற ஆவணங்களை தங்களது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியலுக்கு மாற்றாக பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலும் எவ்வித ஆதாரமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பாருங்கள், சப்போஸ் வந்து டென்த்து டுவெல்த்து அந்த <clears throat> mark லிஸ்ட்டில் என்னோடய டேட் ஆஃப் பர்த் இல்லை சார், டேட் ஆஃப் பர்த் இதுவாக இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுக்கலாம், இல்லை டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுக்கலாம், இல்லை டிகிரியோட மார்க் ஷீட், இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் பண்ணலாம். அதை தவிர்த்து வேறு எதையும் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், கல்வி தகுதி சொல்லிட்டாங்க. விஏஓ பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம்னா பத்து தான். இளநிலை உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பத்து, இளநிலை உதவியாளர் பணியும் அதுவும் பத்து தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், பாடநூல் மற்றும் கல்வியல் பணிகள் கழகத்தில் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணணுமா, பொது க குறைந்தபட்ச பொதுக்கல்வி பத்தாவது. இங்கே பாருங்கள், தமிழ்நாடு மகளிர் வாரியத்தில் வந்து பார்த்தோன்னா பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட ஒரு பட்டம். ஓகேங்களா? ஸோ இங்கே டிகிரி கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கும் டிகிரி கொடுத்துட்டாங்க சிறு தொழில் கழகத்துக்கும். அப்போது இங்கே வக்பு வாரியம் டிகிரி கொடுத்துருக்காங்க, மகளிர் மேம்பாட்டு நிறுவனமும் டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கடானா, ஸோ இப்போ டிகிரி படித்தவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தனியாக வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு இதுவும் வந்து இருக்குது. ஸோ சில பேர் டென்த்து வரல தான் வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன பண்ணுவாங்க, குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தா அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிற போஸ்டிங் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இது பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஸோ தட்டச்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச கல்வி தகுதி தான் சொல்லியிருக்காங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. அப்போ டென்த்து தான் வந்து நம்மளுக்கு வந்து குரூப் ஃபோரை பொறுத்தவரையிலும் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இதில் எது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதுனா சுருக்கெழுத்து த தட்டச்சர், அதை பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள், மகளிர் மேம்பாட்டு நிறுவனம்னாலே நீங்கள் என்ன பண்ணணும், டிகிரி தாங்க. ஸோ சுருக்கெழுத்து தட்டச்சராக இருந்தாலும் அதுக்கு டிகிரி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒரு பட்டம் கண்டிப்பாக இருக்கணுன்ட்டாங்க. தமிழ், ஆங்கிலம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ முடிச்சிருக்கணும் டைப்பிங்கில். இங்கே பாரு, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம்னாலே டிகிரி தான். அடுத்து ரொம்ப முக்கியமானது வன கா அங்கே பாருங்கள், இதுக்கு தான் வந்தேன். ஆய்வக உதவியாளர், மேல்நிலை கல்வி, மேல்நிலை கல்வியில் இயற்பியல், வேதியியல், உயிரியல், தாவரியல், விலங்கியல் ஆகிய பாடங்களுடன் தேர்ச்சி. பாருங்கள், நீங்கள் அப்போ டுவெல்த்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து சயின்ஸ் குரூப் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். ஸோ யாரெல்லாம் சயின்ஸ் குரூப் படிச்சிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும், இந்த ஆய்வக உதவியாளர் தேர்வு வந்து என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து போஸ்டிங் வந்து இது பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. சயின்ஸ் குரூப் எடுத்தவங்களுக்கு இது ஒரு சான்ஸ். ஓகேங்களா? ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பாருங்கள், முதுகலை தொழிற்சாலை உதவியாளரில் பால் உற்பத்தியாளர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி கிளியர் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. வனக்காப்பாளர், இங்கே பாருங்கள், இதே அதே தாங்க, இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், தாவரியல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு பாடத்தை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ ஹையர் செகண்டரியில் அதில் ஏதோ ஒரு பாடத்தை படித்து என்ன பண்ணிருக்கணும், தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏனைய கல்வித்தகுதி இணையாக இருக்கும் பட்சத்தில் இராணுவத்திலிருந்து வெளியேறவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஸோ இராணுவத்திலிருந்து முன்னு முன்னு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இங்கே இதையும் பாருங்கள், இதுவும் ஹையர் செகண்டரியில் நீங்கள் சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கணும், அதில் ஏதோ ஒரு பாடத்தை தான் சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு பாடத்தை தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சில பேர் வந்து பார்த்தா மேக்ஸ் மெயின் குரூப்பாக வச்சுன்னு இந்த சயின்ஸ் படிப்பாங்க, அவங்க கூட அப்ளை பண்ணலாம், அப்போ பிரச்சனை இல்லை, ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுன்னு சொன்னதால். அப்போ வனக்காவலர், வனக்காவலர் வந்து பார்த்தீங்கன்னா இது குறைஞ்சபட்ச கல்வி தகுதி தான், இது டென்த்து தான், இது பிரச்சனை இல்லைங்க. அதே போல் வனக்காவலர் பழங்குடி இளைஞர், இதுவும் டென்த்து தான் கொடுத்துருக்காங்க, இது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போது சில எக்ஸாம்ஸ் வந்து டுவெல்த்து டிகிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போது நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய்ட்டு நீங்கள் இது பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ச செலக்ட் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்டிங் வந்து எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அது நீங்கள் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் போக போகிறீங்கன்னா நீங்கள் கொடுங்க, இல்லைனா ஆல் எக்ஸாம் ஆல் போஸ்டிங் கூட நீங்கள் கொடுத்துங்க. அடுத்து குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் கல்லூரி படிப்புகளுக்கு அனுமதி தகுதி பெறும் வகையில் பள்ளி இறுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கும், பள்ளி தே இறுதித் தேர்வில் தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முப்பத்தஞ்சு விழுக்காடு மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது கூட்டுறவு பயிற்சி நாங்கள் சொன்னாங்க இல்லையா, ஒரு இப்போ டென் இயர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்தமாரி. So national cooperative union of இந்தியாவில் பயிற்சி நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பயிற்சி முற்றிகரமாக வந்து முடிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க. புக் கீப்பிங் அந்த வேர்டெலாம் அங்கே பார்த்தோம் பாருங்கள். ஸோ அதுக்கான டெ டிஃப்ரெண்ட்லாம் வந்து டெஃபினேஷன்லாம் அங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம சான்றுகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, டிகிரி, முதுகலை பட்டம், ஒருங்கிணைந்த முதுகலை பட்டம் எல்லாத்துக்குமான சான்றுகள் நம்ம கொடுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கை தேதிக்கு முன்னரே என்ன பண்ணியிருக்கணும், பெற்றிருக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ NOTIFICATION வரத்துக்கு முன்னாலே அந்த சான்றிதழ் எல்லாமே நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கணும். அடுத்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ஒரு முறை மேல் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர் அனைத்து மதிப்பெண் சான்றுகளையும் பதிவேற்ற வேண்டும். யாருன்னா வந்து பார்த்தா அட்டம்ப்ட் வச்சு ரெண்டு மூணு அட்டம்ப்டாக பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதையும் நான் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், அவங்க வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்து டென்த்து டுவெல்த்து டிகிரி அப்படின்ற அந்த ஆர்டரில் தான் என்ன பண்ணணும், வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவி நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியை விட அதிகமான கல்வி தகுதியை பெற்றிருப்பதாக உரிமை கோரும் தேர்வர் அதற்கு ஆதாரமாக அறிவிக்கை நாளன்றோ அதற்கு முன்னர பெறப்பட்ட சான்றிதழை பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்க வேண்டும். சார் நான் டென்த்து தான் சார் நீங்கள் நிர்ணயிச்சுக்கிறீங்க, நான் டிகிரி வரலும் முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி வரலும் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கான சான்றிதழ்களை நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே வந்து சமர்ப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கல்வி தகுதி, தொழில்நுட்ப கல்வி தகுதி, முன் அனுபவம் ஆகியவற்றுக்கு நிர்ணயிக்கப்பட்ட படிப்புக்கான கால அளவு அறிவிக்கையில் குறிப்பிட்டப்பட்டிருக்கும் தேர்வுகளின் விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரலுக்கும் பதிவேற்றப்பட்ட சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களும் இடையான ஏதேனும் வேறுபாடு இருப்பின் தேர்வரின் விண்ணப்பம் உரிய நடைமுறைகளுக்கு பின்னர் நிராகரிக்கப்படும். ஸோ எதனால் பிரச்சனை தான் நிராகரிக்கப்படும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட்டய சான்று தொலைந்து விட்டாலோ அல்லது குறிப்பிட்ட சான்றுக்கு உடனடியாக சான்றிதழ் கிடைக்கப்பெறாமல் இருந்தாலோ பட்டப்படிப்பு சான்றிதழ் பதிவேட்டின் சுருக்க குறிப்பு கல்வி தகுதி சான்றாக எடுத்துக்கொள்ளப்படும். ஓகேங்களா? அந்த கன்சால்டேட் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து வனக்காப்பாளர் பதவிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற போல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும் பாருங்கள். ஓட்டுநர் உரிமத்துடன் வனக்காப்பாளர், வனக்காவலர், வன ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள், உயரம் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. பெண் திருநங்கைகளுக்கு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விட்ட நிலையில் எழுபத்தி ஒன்பதும் விரிவு நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முள் மூச்சு உள்வாங்கிய நிலையில் இதோட ஒரு அஞ்சு வந்து என்ன பண்ணணும், கூட வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆண் தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஆகும். பெண் திருநங்கை தேர்வர்கள் நூற்றி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஆகும். இது யாருன்னா பழங்குடியின தேர்வர்கள். ஓகேங்களா? ஸோ பழங்குடியின தேர்வர்களாக இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இன்னொரு அஞ்சாறு ப பர்சன்டேஜ் வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. மேற்குறிப்பிட்ட குறைந்தபட்ச உடற்தகுதியை பெற்றிருக்கும் தேர்வர்கள் மட்டுமே, இதாங்க ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த ஹைட்டோ இந்த செஸ்ட்டோ இருந்தால் மட்டும்தான் அவங்களால என்ன பண்ண முடியும், இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண அந்த தகுதி உடையவர்கள். அடுத்து உடற்தகுதி பாருங்கள். ஸோ உயரம் அது எல்லாமே அளவிட்டு என்ன பண்ணணும், இந்த இது வந்து இந்த அளவீட்டு முறையில் தான் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து எக்ஸாமில் வந்து அப்ளை பண்ணும்போதே வந்து பதிவேற்றம் செய்யும்போதே கொடுக்கணும். அப்போ ஃபாரஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய பதவிகளுக்கு போகிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, தூர பார்வை கெட்ட பார்வையாக இருந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணுங்க. ஓகேங்களா? ஸோ ஏதாவது கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் அறுவை சிகிச்சை, எக்ஸாம் இந்த மாதிரி அறுவை சிகிச்சையில் என்ன பண்ணியிருந்தால் அவங்க என்ன பண்ணுறாங்க, தகுதியற்றவராக வந்து கருதப்படுறாங்க. ஸோ கண்ணில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது. தமிழில் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும். இங்கே ஒரு வேர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். உயர்நிலை படிப்பு தமிழை பயிற்று மொழியாக கொண்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் இரண்டாம் நிலை மொழித் தேர்வு தமிழில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ ரெண்டாம் நிலை மொழித் தேர்வுனா நம்ம இங்கே இப்போ பார்ட் ஏ வைக்கிறாங்க பாருங்கள், அதில் என்ன பண்ணணும், அறுபது மார்க் வந்து என்ன பண்ணணும் எடுக்கணுன்றாங்க இல்லையா, அதுதான். ஓகேங்களா?
சப்போஸ் நான் வந்து வே இங்கே இங்கே இன்னொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். போதிய தமிழறிவு பெற்றதற்கான சான்றாவணங்களை சமர்ப்பிக்கும் தவறும் தேர்வர் பணியில் நியமிக்கப்பட்ட நாளிலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்வாணையத்தால் நடத்தப்படும் இரண்டாம் நிலை தமிழ் மொழி தேர்வு தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வாறு தேர்ச்சி பெற தவறுவர்கள் பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள். ஸோ ரெண்டு ஆண்டுகள் டைம் தராங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணலாமா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து நீங்கள் வந்து முடிச்சிடலாம். ஸோ கைஸ், நீங்கள் அப்போ என்ன பண்ணுன்றாங்க, எல்லா விதமான சான்றிதழ்களையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இது பண்ணணும். ஸோ வணக்கா அந்த ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். ஃபிசிக்கல் டெஸ்ட்டு வந்து நிறைய டெஸ்ட்டுகள் வந்து நடக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் என்ன பண்ணணும், இது பண்ணணும். அந்த டெஸ்ட் எல்லாமே தமிழ்நாடு வனத்துறையால் நடத்தப்படும். இங்கே தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வனத்துறையால் தான் வந்து அந்த டெஸ்ட்டில் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அதுக்கேற்றாப்புல வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். தகவல் பரிமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் தான் கொடுக்கப்படும். யாருக்கும் தனியாக வந்து லெட்டர்லாம் வந்து எதுவும் அனுப்ப மாட்டேன்னு தீர்த்து சொல்லிட்டாங்க. நீங்கள் அப்போ வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் டவுட் கேட்குறா போல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மின்னஞ்சலில் வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த மின்னஞ்சல்களை பயன்படுத்தலாம். இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். அப்படின்னா இந்த அட்ரஸுக்கு நீங்கள் லெட்டராகவும் என்ன பண்ணலாம், அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கான வழக்குகள் எதுனா இருந்தால் அதுக்கேற்றாப்புல தான் முடிவுகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. இத்தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிடப்படும். ஓகேங்களா? ஸோ அப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம எதிர்பார்த்தாவில் குரூப் ஃபோர் வந்துடுது. டைம் இன்னும் அதிகமாக இருக்குது. நம்ம அதுக்குள்ளே சிக்ஸ் டு டுவெல் புக்கை நம்ம முடிச்சு வச்சுட்ருக்கோம், தமிழ் புக்கை. ஓகேங்களா? இப்போ இது ரிவிஷன் பார்க்க போகிறோம், ஓல்டு புக்கும் பார்க்க போகிறோம், ஜிகேவும் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு நிறைய டைம் இருக்கிறதுனால பக்காவாக ட்ரெயின் ஆக போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம கூடவே இருங்க, நிறைய எக்ஸாம்ஸ் எழுதுங்க, நல்லா படிங்க, வேலை வாங்குங்க. ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு எதுனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். Thank you guys.